வணக்கமடா புள்ள, ரீப்பர்ல இருந்து. ஏ போக முட்டாங்கிட்டு நீங்கள் ஒன்றும் பயப்படாது, எங்கள் அண்ணன் தான்
ஆ சரி சொல்.
வாழைக்கட்டை ஊன்றதுக்கு இடம் பார்க்க வந்திருக்கார்.
சரி, இந்த அவங்க அப்பா அவங்க அம்மா பொண்ணு கேட்டு போனாரு.
அப்பா அம்மாவை பொண்ணு கேட்க போகும்போது என் சித்தப்பா பொண்டாட்டி வயசுக்கு வந்தது. சரிதானே?
சவாசரம் நல்ல குடும்பம், நல்ல ஏறின வீட்டில் ஏறில வீட்டில் எருமை மாதிரி.
அதான்.
என்ன அவர் யார் இவரு?
ஏய் என்னைய மாதிரி பேசாதீங்க, நான் கூட விட்டு கொடுத்து போவேன். எப்பா ஓ
இல்லைங்க, யார் இவர்? நேரம் யாருங்க ஐயா நீங்க?
அந்த பையன்.
சரி, உங்களுக்கு இவர் பயந்துட்டாரா?
யாரா இருந்தாலும் மரியாதை கொடுக்கணுங்கிறது ஒரு வழக்கம் தெரியும்.
ஆமாப்பா, யாருங்க ஏன்டார்ல
அப்போ நீங்கள் பேசிக்கிட்டு ஒன்றுக்கு வந்துட்டு வரேன்.
நீ இருக்கேன்னு தானே வந்தேன், இல்லைன்னா வந்திருக்கே மாட்டேன். இருந்தாலும் சும்மாவே ஏட்டி புட்டிய கேள்வி வைப்பாரா?
நம்ம பேசணும்டா.
ஐயா என்ன யாருன்னு தெரிகின்றதா? யார் என்ன அப்ப நான் என்ன அப்ப ஏதோ சிரிப்பு சொன்னீனா?
ஏய் இடது பக்கம் மீச கம்பி தெரியுது. சொல்கிறத சொல்லிட்டேன்.
என்ன யாருன்னு தெரியுதா?
எனக்கு நான் கண்ணு குருடா.
நான் சொன்னா தானே அவனுக்கு தெரியும்.
எதுக்கு பார்த்தா தெரியாதா?
ஆ அப்ப யாரு நான் யாருன்னு சொல்லு.
மனுஷன் தான்.
என்னுடைய பெயர் என்ன, ஊர் என்ன, எங்கேருந்து வரீங்க, அதாவது ஏதாவது தெரியுமா?
நாங்க என்ன ஆதார் அட்டையா பதிகிறோம்?
ஏய் இங்க ராதாகிருஷ்ணன் அவர் ரொம்ப மண்டகனமா பேசிக்கிருக்காப்ல,
ஏய் பெரிய சாமியார்ரா, பெரிய சாமி.
ஏ
ரொம்ப மண்டக்கணமா பண்றா.
சாவை விட்டாருன்னா உனக்கு நீரே வராது.
பெரிய சாமியா? ஐயோ ஐயோ சிரிப்பா. கத்தரிக்காய் வியாபாரம் பெரிய சாமி நானே பார்க்கலையா? அவர் அந்த தெருவில் கத்தரிக்காய் வித்துட்டு போறாரா பெரிய சாமி?
இவர் சின்ன சாமிடா.
ஏய் சின்ன சாமி அவர் சீம தண்ணி வித்துக்கிட்டு போறாரு அந்த வீதியில.
யார் யா நீ சம்மந்தம் இல்லாம இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க?
சம்மந்தம் இருக்கு,
ஓனே ஒன்னையவே நான் சம்மந்தம் இல்லாம இங்க வந்திருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
சம்மந்தம் இருக்கு சாமி,
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இந்த இங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
சம்மந்தம் இருக்கு.
என்ன சம்மந்தம் இருக்கு?
இங்கதான் எங்க சின்னத்தாவை கட்டி கொடுத்துருக்கு.
யாருக்கு கட்டி கொடுத்துருக்கீங்க?
எங்க சித்தப்பா, எங்க சித்தப்பனுக்கு இல்ல, எங்க மச்சானுக்கு எங்க சின்னத்தா கட்டி.
ஆ டேய் மச்சானுக்கு சின்ன தாளை கட்டி கொடுத்தா என்ன முறை ஆவனே?
சின்னத்தாவை போய் கேவலப்பாய, உன் முகர கித்த தண்ணி மீச தேவையாடா? பெருச்சாலி மானுக வீட்டு வந்தது மாதிரி. நீங்கள் யாருன்னு தெரியலங்க.
என்னுடைய பெயர் நாரதர்.
அவ்வளோ
இவ்வளவு நானாங்க
ஏய் ஏய் என்னையா இருந்தாலும் புரிஞ்சு நாரதர்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
கும்பிடுத்தானா? நான் பெருசா நினச்சேன். ஏங்க நீங்கள் என்ன கேட்டாலும் பிரித்து எடுத்துருவாங்க அவன். உடம்பு ஊரம் கேள்வி பதிலுதேன்.
அதெல்லாம் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்த வேலை என்னமோ அதை மட்டும் சும்மா பார்த்துட்டு போகணும்.
ஏ அதெல்லாம் மழுப்பாத, நாங்கள் என்ன சாதாரண டேய் பயந்துட்டாப்புல வாப்போம்.
இங்கே இங்கே வா. அப்போ நீங்கள் புராணம் பேசுவீங்களா?
புராணமா?
நீங்கள் எத்தனை நான் கேட்கலாம்,
புராணம்லாம் அப்படியே கர்றது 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 குடிச்சு புராணம் மகாபாரதம். ஐயோ ஏப்ப விட முடியாம திருறாங்க.
ஏப்பம் விட முடியாம
புரா
புராணம் பேசுவீங்களாவா? யாரை பார்த்து என்ன கேள்வி,
இல்லை நான் கேக் இல்லை கோவப்படாதீங்க, வாங்க வாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கட்டி எழுகிறது ரொம்ப பெரிய இதாக இருக்கு எனக்கு.
அவன் உடம்புக்கு எத்த தண்ணி கோபம் தேவையில்லாதது.
அப்புறம் ஏதாவது கேட்டால் பதில் சொல்லுவீங்களா?
என்ன வேணாலும் என்ன வேணாலும் ஏதாவது என்ன வேணாலும்
இல்லை இல்லை
எந்த என்ன வேணாலும்
என்ன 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 வேணாலும்
இல்லை நான் பேசுறதுக்கு ஆளுங்க உள்ள இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்த வேலை என்னமோ அதை மட்டும் செய்யணும்.
ஆ அந்த பயம் இருந்தா போதும்.
பயமா நீங்க எதுக்கு வந்தீங்க அதை மட்டும் வாயா.
பயம்தான். அப்ப எங்கிட்ட பேசி பாருங்க.
எதுக்கியா?
உங்களை எதுக்கத்தான் வந்தான், உங்களை எதுக்க?
இடது பக்கம் கம்பி தெரியுது.
டேய், அந்த ஆள் பேசும்போது இடையில நீ பேசக்கூடாது. அப்போ உனக்கு சாபம் கொடுத்துருவேன். அப்போ நான் என்ன கேட்டாலும் நீ பதில் சொல்லிடுவேன்.
சாவா அவனுக்கு மட்டுமா கொடுப்பீங்க?
இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் நல்ல வேலைனே பேர் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
எப்படி கவுண்டமணி செந்திலோ அந்த மாதிரி எம்கேஆர் மருதமணிங்கிற பேரோட்டு அப்படி போயிருங்கன்றி நான்.
ஏன்
இப்போ நான் ஏதாவது சொல்ல போய் அப்போ நான் ஏதாவது அசிங்கமாக சொல்லியே விடுங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா
என்ன கேள்வி? கேள்வியை கேட்டு பார்த்துட்டு அப்புறம் பேசணும். கேள்வி தேவை உங்க நீங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்லலைண்டா இவ்வளவு மத்தியில காலை தொட்டு கும்புறேன் சாமி. சும்மா இல்ல, சும்மா
சபாசியா உன்னை பாராட்டுறேன்.
கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில், Konnaiyur R Suresh Mahalakshmi P L K Karthik M K R அவர்களுக்கு நூற்றி ஒன்றும் மருதமணிக்கு நூற்றி ஒன்றும் எங்கள் இருவருக்கும் பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறேன். நன்றி நண்பா. இப்போ என்ன ஆட்டிய
இப்போ இந்த பொண்ணாட போத்துனதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சாக போறீங்களா? அதியா
இது மாதிரி மூட மூடியாக கட்டி கிடக்கு.
சரி, நீ விலைக்கு இங்கே வாயா. என்ன கேட்டால் நேரா இது வா டக்குன்னு. என்ன கேட்டால்
கேளுங்க. நாங்க என்ன கேட்க வேணாம்னு சொன்னோமா இல்ல பயந்தோமா?
ஒரு வேளை நீ பதில் இரியா, ஒரு வேளை உன்னால பதில் சொல்ல முடியலைனா
பதில் சொல்ல முடியாம இல்ல.
ஏய் நீ பொறுப்பேற்றுக்கிறியா? அவர் பதில் சொல்லலைனா
அது சொல்லலைன்னா வெறும் பச்சை தண்ணியை ஊற்றி அவனை எரிச்சிடுறேன்.
அப்படி செய்.
அது உடம்புக்கு அவ்வளோதாங்க.
இங்க வாங்க. <clears throat> உலகத்திலே என்னது வெறும் பச்சை தண்ணியை ஊற்றி எரிக்கிறீனாரு.
அதுல அதுல சங்கதி தெரிஞ்சா என்ன சொன்ன? எரியுமா?
ஏன் எரியாதுங்கிறியா? ஏய், பச்சை தண்ணியில விளக்குறியாதா?
பச்சை தண்ணியில அது அங்க அங்க
அது எங்கெல்லாம் கேட்க மாட்டீங்க. வா இங்க வா, எந்த ஊர்லன்னு கேட்க மாட்டீங்க வா. நான் கேட்கிறேன், இந்த உலகத்திலேயே
இந்த வர்றேன் இந்த வர்றேன்.
ஏய் மாப்பிள்ள மாட்டினடா மாடு பொடி மாடு.
ஏய் மாப்பிள்ளை அடடா மாப்பிள்ளை டேடங்கிற.
இந்த உலகத்திலேயே முதன் முதலாக வந்த சாமினா எந்த சாமி சொல்லு? எந்த கடவுள்?
உலகத்திலே முதல் முறையாக
பாரு, நீ வம்பா உள்ள வர்ற, நான் கேட்கறத அந்த ஆளத்தை கேட்கிறேன்.
ஏ இருங்க சொல். அண்ணன் தம்பி அவனுடைய எச்சிப்பாலை குடித்தவன் தான் நான்.
ஆஹா,
ஏன் குளிக்காம உனக்கு பால் கொடுத்துட்டாங்களா?
இதை விட கேவலம் வேற ஏதாவது இருக்கா உனக்கு?
என் முகலே முழிக்காத விளக்கமா இருந்துச்சு போடா.
சொல்லுங்க நீங்க என்ன?
உலகத்திலே முத முத தோன்றியது குரங்கிலிருந்து மனிதன் வந்தான்.
மூத்த தெய்வம் யாரு? ஏய்,
ஏ கிடையாது பி.
நான் மனுஷன் எதுல இருந்து நான் மனுஷன் எதுல இருந்தா வந்தான்னு கேட்டேன்.
ஏ என்ன சொல்ல விட மாட்டாரு
அவர் மனுஷனை கேட்கலடா, அவர் மனுஷன் கேட்டாரு, சாமியை கேட்டாரு.
சாமி அடி அந்தால
ஐயப்பன்.
எதுக்கு வந்தாரு?
ஏ சொல்ல விட சொன்னேன்.
எப்ப வந்தாரு ஐயப்பன்?
இருங்க சாமி, எங்கிட்ட வந்து குறுக்க பேசக்கூடாது.
ஐயப்பனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சொல்லு வந்தால
சம்மந்தம் இருக்கு சொல்லுவேன். எந்த சாமி வந்ததுன்னு உங்களுக்கு உங்களுக்கு இந்த ஊருக்கு என்ன சம்மந்தம்?
உங்களுக்கு இந்த ஊருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
என்னது?
எனக்கு எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
ஆ எங்களுக்கு ரெண்டாயிரம் வேலை இருக்கும்.
உனக்கு ரெண்டாயிரம் வேலை இருக்கட்டும். முதல்ல கேட்ட பதில சொல்லு.
இருங்க.
கேள்வி கேட்க சொன்னீங்க.
ஐயப்பன் சைவ கடவுள்.
சைவமா இல்ல சைவமான்னு கேக்குறீ?
ஏ என்னண்ணே அது?
சைவமா? ஆமா இல்லைன்னு சொல்லு.
அதான்
நாங்க சொல்லி வருவோம். கேள்வி பதில் வேணுமா வேணாமா?
கோடாக்கி மாதிரிதான்.
சரி சொல்லுங்க.
அப்ப எதுக்கு பேசக்கூடாது? குறுக்க பேசணும், நாங்க இந்த வார்த்தையை விட்டுருவோம்.
சம்பந்தமெல்லாம் வாடா பேசுறீங்க, குறுக்க பேசக்கூடாதுன்னு இப்படி
ஐயா சமந்த வருவோம். நாங்க இப்ப எங்கெங்க போய் வந்தோம்? இப்ப இங்க இப்ப திருப்பத்தூருக்கு எப்படி வந்தோம்?
எந்தெந்த ஊர்ல வந்த?
எப்படி வந்த?
மதுரையில் நேரம் பறந்து தொக்கு தொக்குன்னு வந்துட்டோம்.
வேற
அப்புறம் சிவகங்கை போனோம். சிவகங்கையிலேருந்து அப்படியே எந்த எந்த ஊர், இது என்ன ஊருன்னு தெரியலையே,
அந்த ஊரை வாடகை ஒன்னு காரையூர்.
காரையூருக்கு எப்படி வந்தோம்? அப்படியெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு போய் போய் தானே வரணும். அந்த மாதிரி ஐயப்பனை தொட்டுட்டு அடுத்த சாமியை சொல்லுவேன், சொல்லிடுவான்.
அப்ப எப்படின்னு சொல்லிடுவீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயப்பன் உலகத்திலே முத முதல தோன்றிய கடவுளா சாமியா?
கடவுள்னா என்ன, சாமினா என்ன?
கடைக்கு உள்ள இருப்பது கடவுள்.
எந்த கடைக்கு உள்ள இருக்கிறாரு?
என்ன என்னண்ணே
ஹே, கடைக்கு உள்ள இருக்காருன்னா எந்த கடை? பெட்டி கடையா?
என்னடா நீ
இல்ல பெட்டி கடையா? என்ன உங்க பேச்சு?
ஏய் வா சாமி, பொறுமையா இருங்க சாமி.
டேய்
நான் உங்க
இல்லையா, அவர் கடைக்கு உள்ளனாரே எந்த கடைன்னு கேட்டா தானே
கடைக்கு வந்துட்டேன்.
ஐயோ கடைக்கு வந்துட்டேன். இன்னும் எப்படி சரக்கு போட்டுரு, இன்னும் சரக்கு போட்டுருவேன்.
வந்துருவாப்ல, சொல்லிடுவாப்லையா?
கடைக்கு வந்துட்டேன். வாப்பா வா.
கடவுள் உலகத்திலே முத முறையா தோன்றிய கடவுள் எந்த கடவுள்? நல்ல கேள்விதான்.
நல்ல கேள்வின்னு தெரிஞ்சுதே விளக்கண்ண கேட்டேன்.
அதான் சொல்றேன்.
இருங்க, சொல்லவா வேணாமா?
ஆணை முகத்தோன் ஐந்து கரத்தோன்.
இந்த மைக்கு
உலகத்திலே முத முத தோன்றிய கடவுள்
நீ பேச முடியாது.
படைப்புக்கு அதிபதி. என்னண்ணே
அவரே உள்ள இருக்கிறாரு?
ஏ படப்பு போடுற கூப்பிடாதடா. படப்பா
படைப்புக்கு அதிபதி பிரம்மா. அவங்க அம்மா
அவங்க அம்மா யாரு?
என்ன
பிரம்மாவுக்கு அம்மா யாரு?
அம்மா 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 தான். என்னங்க என்னங்க உங்களுக்கு ஒரு விவரமும் தெரியல?
ஏய் ஆனா ஏ நான் கேட்டது ஒரு சாதாரண கேள்வி.
நான் கூட உங்களுக்கு ரொம்ப விவரம் தெரியும் பார்த்தா
ஐயப்ப எங்கதான் இருக்காரு? பிரம்ம கொண்டு ஏன்டா கதைகளுக்கு உள்ள இருக்கிறீங்க?
சாதாரணமா கேள்வியை கே நீங்க நீங்க கேட்டீங்க.
அவங்க ஊர ஒரு குடும்பத்து ஆளு தானே,
ஆனா சாதாரணமா பதில் சொல்றவங்க நாங்க கிடையாது. நாங்க எல்லாம் சுத்தி வளைச்சு அவங்க எல்லாமே ஒரு குடும்பத்தாளுங்க. அவங்க எல்லாத்தையும் பிரிக்க மாட்டோம், ஒண்ணு தாப்போம்.
பிரிக்க மாட்டான்.
இல்ல ஐயா இங்க வாங்க வாங்க. நான் கேட்க வந்த கேள்வி வேற, இதுக்கு நானே பதில் சொல்லு. உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான்.
இந்த நாங்க சொல்ல வந்து அந்த சொல்லிவிட்டீங்க.
ஏ அண்ணே சொல்ல
ஐயோ ஐயோ, இப்படி என்ன இப்படி அவசரப்படுறீங்க நீங்க?
நாளைக்கு சீக்கிரம் நாளைக்கு ஊருக்கார அசிங்கப்படுத்திருக்க.
அப்ப என்ன நீங்க நினைக்கிறீங்க? ஊருக்காரங்க எங்களுக்கு பதில் தெரியாதுன்னு நினைக்கட்டும் தானே? இல்ல நினைக்கட்டும் தானே நீங்க?
ஏய் இவ்வளவு ரோசா இருந்தவங்க முன்னாடியே பதில சொல்லியிருக்கணும்ல அப்ப.
யாரு நாங்க சொல்லுவோம்?
சரி வாங்க. உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான் என்றால் என்ன?
இல்ல நாங்க அது சிவபெருமானுக்கு தெரியாதா?
சரி சரி, ஏன் சிவ
சிவபெருமான் தெரியுமா தெரியாதா எங்களுக்கு?
கம்பி கம்பி நல்லா தெரியுதுன்னே இடது பக்கம்.
ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் சிவபெருமான். ஆதி என்றால் தொடக்கம், அந்தம் என்றால் முடியும். சிவனுக்கு எத்தனை புள்ள?
சொல்றேன்.
சிவனுக்கு
மொத புள்ள யாரு?
முத பிள்ளையார்
பிள்ளையார். மொத்தம் எத்தனை புள்ள?
மூணு, முருகன், ஐயப்பன்.
யார் யாரு? ஏய் முதல்ல பிள்ளையார சொல்லி சொல்லு.
பிள்ளையாரு, முருகப்பெருமான், மணிகண்டன்.
முத பிள்ளை யாரு?
அதே சொல்லிட்டீங்களே பிள்ளையாருன்னு.
பிள்ளையா. ரெண்டாவது பிள்ளை யாரு?
பிள்ளையார் ரெண்டாவது பிள்ளையார் கிடையாது, முருகன்.
ரெண்டாவது பிள்ளை யார்?
முருகன் தாங்க.
விநாயகர் பெருமான் இருக்கார்ல, இந்த விநாயகர் பெருமான் பார்க்கும்போது என்ன உருவத்துல இருப்பார்?
ஆமா, கங்கார். அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டே
கங்காருடா. ஏ தம்பி, கங்காருல ஒட்டக மாதிரி இருப்பாரு பிள்ளையாரு.
ஏ சாமியெல்லாம் அப்படி சொல்லாதீங்கய்யா.
யானை முகத்தோன்.
அதுக்கு தான் ஒரு கவி சொன்னீங்க, ஆணை முகத்தவன்.
ஆமா ஆமா ஆமா
முகம் யானை முகம், உடம்பு மனித உடம்பு. அவர் வயிறு பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா.
தொந்தி சரிஞ்சிருக்கும். விநாயகருக்கு ஏன் யானை முகம் வந்துச்சுன்னு கேட்டால் கூட நீ சொல்லி போடுவா எப்படியும். விநாயகருக்கு ஏன் தொந்தி சரிஞ்சிருக்குது?
பகத்துக்கு சாப்பிட்டு விட்டாரு.
டேய் சாமி எங்கேயா சோறு திங்குமா?
அப்புறம் எதுக்கு போய் பொங்கச்சோறு எல்லாத்தையும் சாமிக்கு படைக்கிறிய?
நீங்க எதோ மனுஷன் கேட்குற, உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
ஆ, அப்ப நீங்க யாரு?
ஏ நான் நான் கடை
பத்தியானே? ஏ அது குலைவிடா. இப்போ தாண்டா இன்னைக்கு போகிற நாடகம் வீங்க போகுது. இத்துடன் அந்த உரையை முடித்து கொண்டு நான் விடை.
ஏய் நான் கேட்ட சரி, விநாயகருக்கு மாலை எத்தனை மாலை வேணாலும் இருக்கலாம், போடலாம்.
ஆமாம்,
குறிப்பா ஏன் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போடுறோம்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு, இதுக்கு மட்டும் இங்க இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு.
நல்ல கேள்வி. மாலைகள் ஆறடி மாலை ஆயிரத்தி இரநூறு.
எது என்ன மாலை?
என்னன்னு
இல்ல என்ன மாலைன்னு சொல்லு. என்ன எது கேட்டாலும் என்னன்னு என்னன்னு என்ன ரோசாப் மாலையா இல்ல என்ன சொல்லு?
அங்கிட்டு சொல்லு, இப்ப விவரம் சொல்லு. மல்லிகைப்பூ மாலை
ரோஜா
ரோஜா,
எல்லாத்தையும் சேர்ப்பார்கள்.
மீனா,
ரோஜா மீனா ரம்பா கிடையாது. என்னன்னு எல்லா மாலையும் கலந்து ஆறடி மாலை ஆயிரத்தி இரநூறு.
ஆ
பாமர விவசாயி அன்றாட கூலி வேலை பார்க்குற ஆள் அத்தை தண்டி மாலையை வாங்கி போய் போட முடியுமா?
ஆ
முடியாது.
மல்லிகைப்பூ நூறு பூ லூப்பு.
ஏய்
பெரிய பூ வாங்கினாருன்னே அறநூறு எழுநூறு. ஏன் எருக்களம்பு மாலையும்
ஏய் ஏன்
அருகம்புல் மாலையும் விநாயகருக்கு போடுறாங்கன்னா ஏன் போடுறாங்க?
சபாஸ் ஏன்?
அதான் கேட்குறேன், ஏன் போடுறாங்க?
ஏ அதைத்தானே கேள்வி கேட்டாரா
விலையெல்லாம் புரிய மாட்டேங்குது. நீ சொல்லு.
சாமி? அவன் இப்படித்தான் அவன்
சரி நீங்க அறிவாளி, எனக்கு தெரியும், சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க நல்ல.
ஏன் அருகம்புல்லு மாலை போடுறாங்கன்னு தெரியுமா?
ஏன்
ஏன் தெரியும்? யாருக்கு தெரியும்?
அட சொல்லுங்கயா.
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
கடையில்
கடையில போனா காதை வாங்கி காதை போட்டு வாங்கினா இதுனா வரப்புல போய் பரட்டு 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 அருகம்புள்ள போட்டு ஒரு நூலை போட்டு அது மாடு போட்டோம்னா அவர் மாலை ஏற்றுக்கிடுவாரு. ரோதாப்பு மாலையை போட்டாலும் ஏற்றுக்கிடுவாரு, அருகம்புல்லு போல மாலை மாலை போட்டாலும் ஏற்றுக்கிடுவாரு.
இனிமேல் முதல் கொண்டு நீங்க ரெண்டு பேர்
ஏன் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை என்றால் குளிர்ச்சியை தரக்கூடியது அருகம்புல்.
நீங்க ரெண்டு பேர் வரும்போது இனிமே நான்
அவர் கோபத்தை தணிப்பதற்காகத்தான் அருகம்புல் மாலை போடுறாங்க.
ஏய் சாமி, நம்மள ஏதோ பெருமையா பேசுறாரா?
ஏய் இல்லையா, அப்ப கடைசியா பதில் சொல்லிவிட்டார், குளிர்ச்சியை போக்குறக்கா. விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை வச்சு படைக்கிறான்?
பணியாரம் சுடுறதுக்கு சட்டி இருக்காது, அது மாதிரி கொழுக்கட்டையில புடி.
சரி வாங்க, நேரம் நல்லா இருக்கட்டும். உங்கள் இரண்டு இருவரையும் சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் நாரதர்.
நன்றி.
சாமி,
குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன்.
நாங்க இருவருமே உங்களை தந்ததுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.
உங்களை சந்திக்கும் போதெல்லாம் மனதார ஒரு சந்தோஷம் தான் வருது. சரி, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே படக்கூடாது.
படவே மாட்டா.
காய்த்த மரம் தான் கல்லடிபடும்.
தூத்துவார் தூத்தட்டும் போற்றுவார் போட்டட்டும் வாங்க.
போயிட்டே இருப்போம்.
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நான் நிறைய ஏழை பாளைகளை வாழவீங்க.
நன்றி.
இந்த இடத்துல ஏதோ தொழில் பார்க்குறீங்களாம்ல?
ஆமா,
தொழில் இல்லை, காவல் செய்கிற பெண்கள்.
காவல்னா என்ன? அது ஒரு தொழில் இல்லையா?
காவல் தான்.
தொழில் தானே.
ஆமாம், நாங்கள் என்ன தொழில் பார்க்குறோம்? அதுகளை காக்கலாம்.
உங்க பேர் உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன்,
அப்படியா? உங்க நொன்னம் பேரு?
கிள்ளி வளவன்.
இவர் என்ன பண்றாப்புல இங்க வந்து?
இங்க புடுங்குறேன்,
ஏய்
களை விடுங்கிறாருங்க, எங்க அவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு.
களை புடுங்குறேன்.
சரி, மகாபாரதத்துல
தொடாதீங்க, நான் சுத்தம் இல்லை. நீங்க சாமி.
இந்த மாதிரிதான் ஒருத்தர் புடுங்கினாரே மகாபாரத இதிகாசத்துல, அவர் யாரு தெரியுமா?
அவரை போய் அவரை புடுங்கினது எனக்கு அவருக்கும் சும்மா ஆகவே ஆகாது.
அவர் வீட்டில் கேட்குறான்.
சரி ஓ சரி, இவர் பேர் வீரத்தேவங்கிறார்.
அவரை அவரை பத்தி என்கிட்ட பேசவே பேசாத.
இப்படி என்ன வீரம் பண்ணார் இவரு?
யாரு பேர் வச்சிருக்கவங்க என்ன வேணும் பண்ணாரு?
இவரு
ஒன்றும் ஒரு மயிரும் இல்லை. நான் கூட இல்லைன்னா அவன் அந்த காலத்துல பயந்துருக்கா.
அப்பா பேர் என்ன?
நம்பிராஜன், நங்கை மோகினி, ஏழு பேர்.
அம்மா பேரு? அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேர்? நீங்களாம் சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு நாலு பேரை பிடிச்சிக்கிட்டு அவங்க என்ன வேலை ஆக்குறாங்களோ அந்த வேலை வாசிச்சா.
ஏழை ஏழு பேத்துக்கு நாலு பேரை பிடிக்கானு என்ன வச்சு பேசுற?
சரி, இந்த இடத்துக்கு உள்ள ஏதோ பொம்பளை பிள்ளை இருக்குனீங்களே, யார் யாரு?
வள்ளி
இன்னொன்னு யாரு?
எங்க ஆள்,
வள்ளிங்கிறது யாரு?
தத்தெடுத்த பிள்ளை.
தங்கச்சி.
ஆமாம்.
ஆ ஆ
உங்க ஆளுன்னு சொல்றியே, உங்க ரெண்டு பேத்துக்கு முண்டாட்டி வர போதா?
ஆ இல்லை இல்லை, அஞ்சரைக்கு புருஷன் வந்து புதுப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏற்றிட்டு போயிடுவேன்.
சரி, என்ன நிலம்?
குறிஞ்சி நிலம்.
நன்சையும் இருக்கு, புன்சையும் இருக்கு.
ஆ
எதுல என்ன போ? நஞ்சையில என்ன போட்டிருக்க, புஞ்சையில என்ன போட்டிருக்க?
நஞ்சையில் நஞ்சை போடலாம், புஞ்சையில் புள்ள போடலாம்.
நீ என்கிட்ட விளக்கு, நீங்க வாங்க, நீங்க தான் நமக்கு தோதான ஆள். நஞ்சையில என்ன விதைச்சிருக்கீங்க, புஞ்சையில என்ன விதைச்சிருக்கீங்க?
அப்படி கேட்கணும்.
கேட்டிருக்கீங்க சொல்லு.
நல்ல கேள்வி. இப்போத்தான் வந்து சாமி வந்து ஒரு ஒரு விவசாயியை பார்த்து கேட்காத கேள்வி இல்லை, கேட்கக்கூடிய கேள்வி கேட்டிருக்கீங்க.
அவர் விவசாயி.
சரி சரி.
ரொம்ப பெருமை அடைகிறேன்.
ஆ
நஞ்சையில் என்ன போட்டீங்க, புஞ்சையில் என்ன போட்டீங்க?
ஆமா.
அருமையான கேள்வி சாமி.
அட கேள்வி சரிதாயா, பதில சொல்லு. ஏய், ஒரு ரெண்டு குடுப்பு குடியா மண்டா பார்த்தா சரியாக.
ஏ
சம்பளம் வேணுமா வேணாமாடா?
சம்பளம் செத்துச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சம்பளம் வாங்கியாச்சு, காசு வாங்கியாச்சு சாமி.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நஞ்சையில் என்ன போட்டீங்க, புஞ்சையில் என்ன போட்டீங்க, இதுதானே உங்கள் கேள்வி?
ஆ அம்மா.
இப்போ இருங்க, நாங்கள் எத்தனையோ என்ன
சரி, நான் உள்ள போறேன், நீ என்ன சொல்ல மாட்டீங்க.
சொல்லுடா, குருட்டு கொக்கு மீனை தின்றது மாதிரி இப்படி இப்படின்ட்டு சொல்லுடா. வாடா போவோம்.
சாமி இதெல்லாம் தெரிஞ்சால் நாங்கள் சொல்லிட மாட்டோமா?
ஆ சரி, சந்தோஷம். உள்ள இருக்க ரெண்டு பெண்கள், நீங்க பெண்களை கூட்டிட்டு வாங்க, அவங்கள சந்திக்கணும்னு ஆசைப்படுறாங்க, கூப்பிடுங்க.
சரி.
ஏனே கூட்டிட்டு வாங்கன்னு ஒரு மாதிரி அழுத்திட்டு போறாரு இந்த உடம்பு பட்டியாரு.
ஆமா,
அப்படின்னா என்னண்ணே?
கூட்டியாந்து விடுங்கடா.
என்ன திருப்பத்தூரில் காலையில் கொதிச்சிருவேன்
ஆ, எதுக்கு கொதிக்கிற? பெருமை அடையணும்.
கூட்டு வந்து விடுறதுக்கா?
ஆமா, இளைஞர்களை பாத்தியா சுத்தி நின்றாங்கல்ல, நம்ம ஆடுக்கு பணத்தை சம்பாரிச்சுட்டு போயிடலாம் அலுப்பு இல்லாம.
அட மான கட்டவளை
இதுல என்ன நம்மளுக்கு தேவை காசுதான். பாரு பயில பூரா ரொம்ப தயாரா இருக்காங்க.
சின்ன கவலைங்க
ஆ, அவங்க சின்ன கம்பளைக்கு அண்ணே வெள்ளையம்மா.
கண்ணே வெள்ளையம்மா வாத்தா. ஏன்
ஏதேதோ எண்ணம் வளர்த்தே என் கையில் உன்னை கொடுத்தே.
நீதானே புன்னகை மன்னன் உன் ராணி நானே, பண்பாடும் பாடகர் நீ உன் ராகம் நானே.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தே
உன் கையில் என்னை கொடுத்தேன். சில காலமாய் நானும் சிறை வாழ்கிறேன், உன்னை பார்த்ததால் தானே உயிர் வாழ்கிறேன். தூக்கம் விழிக்கிறேன், பூக்கள் வளர்க்கிறேன். சில பூக்கள் தானே மலர்கின்றது, பல பூக்கள் ஏதோ உதிர்கின்றது. பதில் என்ன கூறு, பூவும் நானும் வேறு.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தே உன் கையில் என்னை கொடுத்தே.
குலதெய்வமே எந்தன் குறை தீர்க்கவா, கை நீட்டினேன் என்னை கரை சேர்க்கவா.
தீயை அணைக்கவா, நீயை அணைக்கவா? நீ பார்க்கும் போது பணியாகிறேன், உன் மார்பில் சாய்ந்து குளிர் காய்கிறேன். பதில் என்ன கூறு, பூவும் நானும் வேறு.
ஏதேதோ இன்னும் வளர்த்தே
உன் கையில் என்னை கொடுத்தேன். நீதானே புன்னகை
நீதானே புன்னகை மன்னன்,
உன்றானே நானே,
பண்பாடும் பாடகனானே,
உன்றாகம் நானே.
ஏதேதோ இன்னும் வளர்த்தே உன் கையில் என்னை கொடுத்தே.
மாமா, என்னை எது கூப்பிட்டீங்க? நன்றி நன்றி நன்றி.
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கார்.
கூப்பிடுங்க, ஆசீர்வாதம் வாங்க.
சாமி
அந்த புள்ள கூப்பிட சொல்லி நீ வெக்கமில்லாம கூட்டி விடுறவாரு.
ஏய், நம்மளுக்கு தொழிலே அதானே, எதுக்கு அதுக்கு அசிங்கப்படுற? அப்பே ஓபன் பண்ணியாச்சே. ஆபீஸ்
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க வேலா மாமா.
பொம்பளைங்க காசப்பட்டு வலிக்கு விழலாம் மாமா.
கிட்ட நிறைய போமா, காசு தர மாட்டான்.
ஏய், என்ன
சத்துன்னு அடிச்சான்டா அண்ணா. அந்த ஆள்கிட்ட ரேட்டே பேசல. முத முத கஸ்டமர் வர்றாரு, ரேட்டே பேசல.
ரேட்டு பேசலையா? என்னை எதுக்கா கூட்டிட்டு வந்தீங்க?
அதுக்குத்தான் ஆடி பாடி வரவேற்பு கொடுக்க.
எதுக்கு? இதுக்கா? அதுதானே கூட்டி ரேட்டு பேசுறேன்ற.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க சாமி. தங்கச்சி தங்கச்சி
அம்மம்மா
இந்த பெண்ணு ஒரு சில விஷயங்கள் கேட்கணும், இங்க வாங்களே.
எந்த டைமா இருந்தாலும் அந்த அது
சாமி.
நான் சாமியாருன்னு தானே சொன்னாங்க, என்னைய பார்த்து வலிக்கு விழலாமான்னு கேட்கிறியே, அப்ப இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு திருறாங்க ஆம்பளைன்னு?
ஆமா, தெரியல.
நாங்க ஆம்பளை எப்ப கூட சொன்னோம்.
எது சொன்னாலும் வெளிப்படையா ஒத்துக்கிறீங்க போங்க. வள்ளி அழைத்து வாருங்க.
வந்த தங்கச்சி வாமா, தங்கச்சி வாத்தா.
சீவி தினக்கெடுத்து போவ தொடுத்து வந்த புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே மாப்பிள்ளை கையால மாலை தாண்டி வாங்கு மன்மதம்
மல்லிகை பூவாழந்தான்
சிவி
சிவி சினுக்கெடுத்து போவ தொடுத்து வந்த புது
புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. தேரில் ஏறி தான் மாமா தேவலோகத்தான் பாப்போ.
தேடி பார்க்கத்தா வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம்.
பூட்டி பூட்டி தான் பார்த்தே பார்த்து கேட்கவில்லையே மனசு.
ஜோடி சேர்ந்திட நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு.
சப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான் வந்ததடி.
மன்னவனின் உத்தரவுதான்.
தேறினா இறங்காது மனசுதான் கரங்காது.
சிவி சினுக்கெடுத்து போவ தொடுத்து வந்த புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுடி எனக்கு.
மனசில் உள்ளத ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு.
போட்டு போட்டு தான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு.
சேர்ந்து படுத்ததா பேசி முடிக்கணும் வெளுத்து போச்சுடி கிழக்கு.
அத்தனையும் மொத்தத்தில அள்ளி எடுப்பேன்.
அப்புறமா மத்ததெல்லாம் சொல்லி முடிப்பேன்.
இறங்காது மனசுதான் கிறங்காது. சிவி சிவி கடுத்து
சிவி சினுக்கெடுத்து போவ தொடுத்து வந்த புது பொண்ணு.
மலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே
மாமே நீதானே
மாப்பிள்ளை கையால
மாலதானி வாங்கு
மன்மதம் போட்டானே.
மல்லிகை பூவாழந்தாஸ்
சிவி சினுக்கெடுத்து போவ தொடுத்து வந்த புது பொண்ணு.
முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. அப்படி இருக்கணும். அண்ணா பெரியண்ணா பெரியண்ணா நல்லா இருக்கீங்களா?
சாமி வந்திருக்காரு. நல்லா இருக்கேன்.
இல்ல முன்னெல்லாம் வரவே இல்லை. இப்ப எதுக்கு கையை கோக்குற? எதுக்கு கையை கோக்குற?
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
நீ ஒரு தங்கச்சிக்காரிய பக்கத்துல நின்று இப்படி கையை கோத்தினா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? தங்கச்சி பக்கத்துல இருக்கல்ல, இருக்கணும் இல்லையா?
பதறாம பேசுறாங்க, பயமா இருக்கு.
என்ன பயமா இருக்கு? ஓனே அண்ணே, என்ன இருந்தாலும் நீங்க பெரியண்ணே, அவர் சின்னண்ணே, இருந்தாலும் உங்களை வச்சுதான் நாங்க. என்னண்ணே யார் வந்திருக்கா?
சாமி சாமி வந்திருக்கார், நாரத மகரிஷி.
எந்த சாமி? தெய்வலோகாசியா?
ஆமா, ம் பார்த்தேன், பேச கொடுத்தாரு.
பிரம்மான் புத்திரர், கலைவன் மைந்தன், பார்த்தீரா? பேசினீரா? வாழைப்பழம் கொடுத்தாரா? ம்
ரொம்ப சிறுசா இருந்துச்சு.
சொல்றேன்?
வாழைப்பழம்.
ஏய், வாழ்வதற்கு பலம் கொடுத்தாரான்னு கேட்டேனா?
நான் அந்த பழத்தை கேட்டீங்களா?
அந்த பழம் தான் கேட்டேன். நான் கேட்டா கொடுப்பாரா?
நீ கேட்டா என்ன வேணாலும் கொடுப்பாரு.
டேய், என்னது?
ஆ? ஆசிகள் வழங்குவார்
அழைங்கள் பார்ப்போம்.
சாமி.
சுவாமி வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் கேசனின் புறம் காணவே நீடில அதிகார வெல்வா ஈரேழே ஈரல் உலகிலும் தலைவா தவ வருகவே உந்தல் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்க.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை வாழ்கவே.